ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 6. தக்ஷகாண்டம். அதில் 31. வீரபத்திரரை ஏவுதல். கௌரி தேவி தம்மிடம் இவ்வாறு வேண்டி நிற்பதைக் கண்ட பரமேஸ்வரர் வீரர்களுக்கெல்லாம் சிறந்த வீரரும் பக்தர்களுக்கு நன்மைகளையே செய்பவரும் பிரம்மாண்டமான தேகக்கட்டை கொண்டிருப்பவரும் சகல உலகங்களுக்கும் முக்கிய புருஷருமான ஸ்ரீ வீரபத்ரரை தமது மனதால் எண்ணினார். அப்போது வீரபத்ரர் பரமசிவனது நெற்றிக் கண்ணாகிய அக்னி குண்டத்திலிருந்து வெளிப்பட்டு அங்கே வந்து நின்றார். மேருமலையின் கொடுமுடிக்கு ஒப்பான 1000 தலைகளைக் கொண்டவரும் சதை பிடிப்பான நீண்ட 2000 திருக்கரங்களைக் கொண்டவரும் அக்கைகளில் கத்தி, கேடயம், கதை, சக்கரம், வஜ்ராயுதம், சூலம், தனுசு, முசலம், பிராசம், நராசம் முதலான ஆயுதங்களை தரித்து கொண்டும் விஷ்ணு முதலான தேவ சிரேஷ்டர்களின் முண்ட மாலைகளால் ஒளிவீசி திகழும் உருவத்தை கொண்டவரும் கையில் வைத்திருக்கும் பெரிய மணியின் மங்கள நாதத்தால் அதி பயங்கரமானவரும் சிவந்து ஒளி பொருந்திய கிரீடத்தை தரித்தவரும் சிவந்த பெரிய உருவத்தை கொண்டவரும் கோரமான சிங்கப்பற்களை கொண்டவரும் பெரிய தாடைகளை உடையவரும் ரத்னங்கள் வரிசையாக இழைக்கப்பட்ட தண்டைகளை அணிந்த பாதங்களை உடையவரும் தீப்பொறிகளை கக்கும் மகா உக்கிரமான 3000 விழிகளை கொண்டவரும் பயங்கரமான கொம்பு வாத்தியத்தை விளையாட்டாக ஊதுபவரும் மூக்கிலிருந்து நெருப்பை கக்குபவரும் அதிக ஆர்ப்பாட்டத்தோடு பெருத்த சப்தம் செய்கிறவரும் வராக மூர்த்தியின் சிங்கப்பல்லையும் கூர்ம மூர்த்தியின் பெரிய முதுகெலும்பை தரித்தவரும் விஷ்ணு பிரம்மா முதலான தேவர்களின் எலும்பு மாலைகளினால் தோற்றமளிப்பவரும் கைகளில் கத்தியையும் கேடயத்தையும் பிடித்து கொண்டு சுழற்றி கொண்டிருப்பவரும் ஒரே கையினால் சகல அண்டங்களையும் தூக்கிவிடும் வல்லமை பெற்றவரும் உற்சாகமாய் சப்தமிட்டு கொண்டு அங்கும் இங்குமாக ஓடி வரும் பாம்பின் உடல் போன்ற கரங்களில் சர்ப்பங்களையே ஆபரணமாக தரித்தவரும் இரத்தினங்களினால் இழைக்கப்பட்ட ஏராளமான ஆபரணங்களை தம் திருமேனியில் அணிந்தவரும் மேனியெங்கும் பட்டை பட்டையாக விபூதியை பூசிக் கொண்டிருப்பவரும் ருத்ராட்சங்களை ஆபரணமாக அணிந்தவரும் சிவப்பு சந்தனத்தை நெற்றியிலும் மார்பிலும் பூசிக்கொண்டிருப்பவருமான அந்த வீரபத்ரர் ஈஸ்வரனின் முன்னிலையில் தோன்றி அவரை நமஸ்கரித்தார். அப்போது பார்வதி தேவியின் கோபாவேசத்திலிருந்து அதி பயங்கரமான தோற்றத்தை கொண்ட பத்ரகாளி வெளிப்பட்டு தேவியை வணங்கி நமஸ்கரித்தாள். வீரபத்ரரும் பத்ரகாளியும் பார்வதி பரமேஸ்வரர்களை வலம் வந்து நமஸ்கரித்து அவர்களுக்கு முன்னிலையில் வணக்கத்தோடு நின்றார்கள். அப்போது வீரபத்ரர் மகேஸ்வரனை நோக்கி, சிவசம்புவே, மகாதேவனே, பக்தர்களின் விரோதிகளை அழிப்பவரே, பினாகத்தை கரத்தில் கொண்டிருப்பவரே, சங்கரனே, தாங்கள் சர்வ மங்களங்களோடு விளங்க வேண்டும். தங்களது அடிமையான எனக்கு எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் அதை செய்யும்படி சொல்லி ஆணையிட வேண்டும். மகாவிஷ்ணுவை கட்டியிழுத்து கொண்டு வர வேண்டுமா? அல்லது பிரம்மதேவனை உங்கள் முன்னிலையில் இழுத்து கொண்டு வர வேண்டுமா? அல்லது சகல உலகங்களையும் இந்திரன் முதலான தேவர்களையும் ராட்சர்களையும் கிண்ணர்களையும் அந்தந்த உலகங்களில் இருக்கும் மதம் பிடித்த மற்றவர்களையும் இங்கே தங்கள் முன்னிலையில் கூட்டிக் கொண்டு வர வேண்டுமா? மலைகளையெல்லாம் நாக்கினால் நக்கி விழுங்க வேண்டுமா? அல்லது கைகளினாலேயே பொடி பொடியாக்கி விட வேண்டுமா? ஈஸ்வரனே, நான் இப்போது தங்களுக்காக என்ன காரியம் செய்ய வேண்டும் என்று கேட்டு வினயத்துடன் கைகளை கட்டிக்கொண்டு நின்றார்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.